சார், தங்க விலை ஏறினதுனால எங்களுக்கு பெரிதும் வந்து வியாபாரம் பாதித்தது.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கம் மக்களையும் பிரிக்க முடியாது.
இப்போ வந்து 2026 கரெக்டாக 1 இயர் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே பார்த்தா டபுள் ஆயிருச்சு கோல்டு.
20 பவுன் செய்கிற இடத்துல 10 பவுன் செய்வாங்க, 10 பவுன் செய்கிற இடத்துல 5 பவுன் செய்வாங்க.
நம்ம அமெரிக்காவோட நல்ல உறவுல இருந்தார். லைட்டாக கொஞ்சம் விளையிட்டு ரஷ்யா பக்கம் அவர் போனோடனே நம்ம நாடு இந்தியா மேலே வரி போட்டிருக்காரு.
தங்க விலை ஏறுறதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னு சொன்னால் உலகம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய பொருளாதார மந்த நிலைமை தான்.
நம்ம சிறிய வியாபாரிகள், ஆசாரிகள் இவங்களுக்கு தான் சிரமம்.
சார், பெரிய பெரிய கடைகள்லாம் வியாபாரம் வந்து அதிகமாக நடக்குது. அவங்க ஜிஎஸ்டி ஏஎஸ்டி போட்டாலுமே அவங்கள்ட்ட வந்து பதில் பேச முடியாது.
டிசைன் வந்து பார்க்கணுன்னு வர்றவங்க கார்பரேட்டுக்கு போவாங்க. கார்பரேட்டில் நிறைய டிசைன் காட்டுவாங்க.
வாழ்க்கை சினிமா தாண்டா, அதில் ஹீரோ என்றோ நீயே தாண்டா.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கம் மக்களையும் பிரிக்க முடியாது. ஒரு 1 லட்ச ரூபா இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இடம் வாங்கிக்கணும்னா அதுக்கு நீங்கள் கமிஷன் கொடுக்கணும், இது கொடுக்கணும். அதே மாதிரி நமக்கு நிறையா ஃபார்மாலிட்டிஸ் உண்டு. ஆனால் தங்கங்கிறது போனவொடனே கொடுத்து வாங்குற மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது. மக்களுக்கு வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் இப்போ இந்த விலைவாசிகள் ஏறுறதும் சரி இறங்குறதும் சரி மக்களுக்கு ஒரு பீதியை கிளப்பி விட்டுருச்சு. இது சாமானிய மக்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. அதே மாதிரி நகைக்கடை வச்சிருக்கிறவங்களுக்குமே சேலஞ்சிங்காக இருக்குது. கொடுத்த காசுக்கு கரெக்டான பொருளை வாங்குறோமாங்கிற பயம் வந்து மக்களுக்கு அதிகமாக வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கு. இதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இதை நம்ம வந்து பார்க்கத்தான் முடியும். காலத்தில் விலைகள் வந்து ஒரு நிதானத்துக்கு வந்துச்சுன்னு சொன்னால் மக்களுக்கு அதிகமான ஒரு வாய்ப்புகளாக இருக்கும் வாங்குறதுக்கு.
இதுல பாதிப்படைகிறது வந்து பாமர மக்களா இல்ல கடை ஓனர்களா?
எல்லாருமே பாதிப்படைகிறாங்க. பொதுவாக வந்து பாதிப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு தான். ஏன்னா சாமானிய மக்கள் ஒரு களை எடுக்கிறவங்க மக்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா 300 ரூபா கூலியை வாங்கிட்டு ஒரு வெள்ளி ஜாமானோ தங்க ஜாமானோ வாங்கிடுவாங்க சீசன் நேரத்தில். ஆனால் இப்போ அதுக்கான வாய்ப்பே இல்லை. அவங்க வச்சிருக்க 300 ரூபா 400 ரூபாயை வாங்கி ஒரு 3000 ரூபா சேர்த்தாங்கன்னு சொன்னால் எதுவுமே வாங்க முடியாது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்றாங்கன்னா வேற ஏதாச்சும் ஒரு செலவுகளுக்குள்ள உள்ளே போயிடுறாங்க. அதனால கண்டிப்பாக சாமானிய மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை இது உண்டு பண்ணும். எப்போவுமே பெரிய கடைகளுக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்க வந்து ஆஃபர்ஸு அதே மாதிரி வந்து இந்த சிட்டு அந்த மாதிரி எது போடும்போது அவங்க வந்து இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுக்கிறாங்க. நீங்கள் ஒரு 1000 ரூபாயை வச்சுட்டு ஒன்றுமே வாங்க முடியாது. ஒரு 50 மாதம் நீங்கள் கட்டுங்க, 50,000 ரூபா வந்துடும், அப்பயாச்சும் நீங்கள் ஏதாச்சும் வாங்குங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ அது அவங்களுக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அது மாதிரி எல்லாருமே பண்ணாங்கன்னு சொன்னால் பண்ணலாம். ஆனால் இந்த விலைவாசி ஏற்றதுல இதில் கண்டிப்பாக வந்து மக்களுக்கு தான் வந்து அவங்களோட காசோட மதிப்பு வந்து குறைஞ்சு தங்கமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், தங்க விலை ஏறினதுனால எங்களுக்கு பெரிதும் வந்து வியாபாரம் பாதித்தது. 20 பவுன் செய்கிற இடத்துல 10 பவுன் செய்வாங்க, 10 பவுன் செய்கிற இடத்துல 5 பவுன் செய்வாங்க, 5 பவுன் செய்கிற இடத்துல 2 பவுன் செய்கிறாங்க. இதனால விலைவாசிகள் ஏற்றத்தினால வியாபாரம் பாதிச்சது. மக்கள் பெரும்பாலும் தங்க நகைகள் இந்த சீசன் நேரத்தில் வாங்குவாங்க. தை மாத டயத்தில், கல்யாண முகூர்த்த நேரத்தில் வாங்குவாங்க. அதே மாதிரி வெள்ளியும் பயங்கரமான முறையில் விலை ஏத்தமாக இருந்ததுனால சாதாரண பிறந்த குழந்தைக்கு ஒரு வெள்ளி கொலுசு எடுக்கிறதுனாலுமே 20,000 ரூபா, ஒரு கல்யாண பொண்ணுக்கு நகை எடுக்கணும்னா 60,000 ரூபா. அவங்களுடைய முகம் அப்படியே சுருங்குகிறது. தங்க விலை ஏற்றத்தினாலும் வெள்ளி விலை ஏற்றத்தினாலும் பெரும்பாலும் தங்க நகை வியாபாரிகள் சோர்ந்து போய்விட்டார்கள். வியாபாரமும் பாதிக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது ஒரு நேற்றிலிருந்து விலை குறையும் தருவாயா இருக்கு. இதற்கு மூல காரணம் எங்களை பொறுத்த வரைக்கும் ட்ரம்பனுடைய ஒரு வேகத்தினால் தங்க விலை உச்சகட்டமாக வந்தது. இப்பொழுது விலை குறைய குறைய இனிமேல் வியாபாரம் நல்ல விதமாக இருக்கும் என்று நாங்கள் இறைவனை வேண்டிக் கொண்டு நம்புகிறோம்.
நாங்கள் இந்த நகை ஃபீல்டில் 20 வருஷமாக இருக்கோம். இவ்வளோ நாள் வந்து பிஸ்னஸ் வந்து ரெகுலராக நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த தங்க வந்து இந்த கடந்த ஒரு வருஷமாக தான், போன வருஷம் 2025ல கோல்டு ரேட் வந்து இந்த 7200 ரூபா தான் இருந்துச்சு. இப்போ வந்து 2026 கரெக்டாக 1 இயர் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே பார்த்தா டபுள் ஆயிடுச்சு கோல்டு. இதனால எங்களோட வாழ்வாதாரங்கள் பிஸ்னஸ் வர வர ஸ்லோவாகிட்டு இருக்கு. மக்கள் வாங்குறவங்களே ஒரே வருஷத்தில் டபுள் ஆயிடுச்சு. சில அதாவது இருக்கப்பட்டவ வாங்கன்னு நினைக்கிறாங்க, இருக்கிற நகை நட்டை வச்சு அடகு வச்சு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இல்லாதவ என்ன பாமர மக்கள் வந்து எப்படியாவது இருக்கிற போய் அடகு வச்சு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இருக்கிற போய் மேற்கொண்டு அடகு வச்சு மேற்கொண்டு மறுபடியும் மேற்கொண்டு மேற்கொண்டு 2 ஒன்றுக்கு 5 ஒன்றா வாங்குவோம், 5 ஒன்றுக்கு 10 பவுனா வாங்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் முன்னாடி இருக்கிற வியாபாரங்கள் இப்போ ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. இதுக்கு நகை விலை ஏறுறதுக்கு காரணம் வந்து நம்ம வந்து இங்கே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நம்ம அமெரிக்காவோட பங்குச்சந்தையை வந்து நம்ம இது பண்ண அமெரிக்காவில் நம்ம ட்ரம்ப் என்ன சொல்ல வராரோ அதை அனுசரித்து தான் இப்போ எல்லாமே இங்கே இதாகுது. இப்போ ட்ரம்ப் அங்கே வந்து எதிர்நாடு மேலே ஏதாவது ஒரு வார் பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அது ஒவ்வொரு பேச்சுக்கும் இங்கே கோல்டு ரேட் மாறிக்கிட்டே இருக்கு. ஆல்ரெடி இப்போ உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. மோடியோட இப்போ நம்ம அமெரிக்காவோட நல்ல உறவுல இருந்தார். லைட்டாக கொஞ்சம் விளையிட்டு ரஷ்யா பக்கம் அவர் போனோடனே நம்ம நாடு இந்தியா மேலே வரி போட்டிருக்காரு. 50% வரி போட்டிருக்காரு. 50% வரிக்கே ஆல்ரெடி மொதல், அதனால தான் கோல்டு ஃபர்ஸ்ட் ஏறிச்சு ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தா இருக்கிற நாடுகளை பூரா நான் கைப்பற்றுவேன், கனிம வளங்கள் எடுப்பேன், இது எடுப்பேன் அந்த மாதிரி சொல்றாரு. அதனால மேற்கொண்டு மேற்கொண்டு கோல்டு ரேட்டு ஏறிக்கிட்டே வருது. மக்களுக்கு வந்து பங்கு சந்தை இதெல்லாம் போடுறதுக்கு மனசு இல்லை. அதாவது எதுவும் எந்த நேரமும் நம்ம காசு போயிருமோ அப்படின்னு. தங்கம் தான் பாதுகாப்பான முதலீடாக இருக்குது. யாரையும் நம்பி கொடுக்க தேவையில்லை. நம்ம வாங்கி அவ வீட்டிலேயே வச்சுக்கலாம். கோல்டு நம்ம வீட்டிலேயே வச்சுக்கிட்டோம்னா யாரையும் ஒருத்தர் கொடுத்தாவா எடுத்து எதுனா இந்த காலத்தை எடுத்துட்டு ஓடி போயிடுவாங்க. இதே கையில் நம்ம இருப்பா வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஆயுசுக்கு நல்லபடியாக நம்மளே அந்த கோல்டை பாதுகாத்துக்கலாம். அதனால ஒரு பயம் இருக்காது. நம்ம பொருள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு தைரியம். ஆனால் முன்னே இருக்கிற பிஸ்னஸோட இப்போ கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது பிஸ்னஸ்.
தங்க விலை ஏறுறதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னு சொன்னால் உலகம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய பொருளாதார மந்த நிலைமை தான். எல்லாருமே அமெரிக்கன் டாலர்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க மற்ற நாடுகள். இப்போ அமெரிக்கன் டாலர்ஸ் மேலே உள்ள நம்பிக்கை வந்து நிறைய நாடுகளுக்கு குறையுது. அமெரிக்கன் டாலர்ஸை ஃபுல்லாக விற்றுட்டு எல்லாருமே தங்கமாக மாற்றுறதுக்கு வாங்குறாங்க. இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தங்கங்கிறது ஒரு அணிகலன், அதே மாதிரி ஒரு ஆபத் பாந்தவன். டக்குன்னு ஒரு 2 கிராம் கொண்டுட்டு போய் ஒரு கடையில் அடகு வச்சு ஒரு 5000 ரூபாய் பெரட்டிடுவாங்க, 10,000 ரூபாய் பெரட்டிடுவாங்க. ஆனால் இது நமக்கு இப்போ உலக நாடுக்கு என்னன்னா அமெரிக்கன் டாலர் வந்து ஒரு இன்கன்சிஸ்டண்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாருமே அமெரிக்கன் டாலரை கொடுத்துட்டு தங்கமாக வாங்கி அவங்களோட ஸ்திரத்தன்மையை கொண்டுட்டு வராங்க. அப்போ இருக்கக்கூடிய அளவு வந்து ரிசோர்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டெட். எல்லாருமே போய் வாங்க போகும்போது அதோட விலை கண்டிப்பாக என்ன செய்யும், ஏறும். என்னைக்கு ஒரு ஸ்திரத்தன்மை வருதோ, இப்போ எல்லாரும் விற்க போனாங்கன்னு சொன்னால் ஒரு பரிமாணத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு நிதானமான ஒரு சூழ்நிலைகள் வரும். ஆனால் எப்போ வருங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
ஆனால் இப்போ தங்க ஃபீல்டில் பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, ஐ மீன் தங்கமயில், ஜோட்சன் காசு, இவங்களுக்கெல்லாம் இது பாதிப்பாக இருக்குமா?
நாங்கள் வந்து சிறிய வியாபாரி, அவங்க பெரிய வியாபாரி கார்பரேட். அவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னா ஆரம்பத்தில் வந்து ஸ்டாக் தான், இருப்பு தான் ஸ்டாக்காக இருந்திருக்கும். இப்போ அவங்கெல்லாம் கடை ஓப்பன் பண்ணல 2000ல கூட ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. கிராம் 2000ல கிராம் என்ன ரேட்டாக இருந்திருக்கும்? ஒரு கிராம் என்ன ஒரு 4-5,000 ரூபா இருந்திருக்கும், இல்லை 6,000 ரூபா இருக்கும். அது இருப்பை ஸ்டாக்காக வச்சிருப்பாங்க. அது போக பேங்க்ல ஓடி வாங்கியிருப்பாங்க. பேங்க்ல ஓடியை வாங்கி ஒரு 100 கிலோ ஸ்டாக் ஓடியை வாங்கினா இருக்கிறது. இப்போ ரேட் ஏற ஏற என்ன பண்ணுவாங்க, அந்த ஓடியை அவங்க அடைச்சிருவாங்க, கடனை அடைச்சிருவாங்க. இப்போ ரேட் ஏறி இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகிறதுல என்ன பண்ணுவாங்க, 100 கிலோ தங்க இருப்பு இருக்குல்ல, 50 கிலோ எடுத்து க்ளோஸ் பண்ணிட்டு அந்த கடனை அடைச்சிட்டு 50 கிலோ இது பண்ணிடுவாங்க. அவளுக்கு பெரிய பெரிய இவளுக்கு ப்ளஸ் தான், ஒரு பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம சிறிய வியாபாரிகள், விஸ்வகர்மர்கள், ஆசாரிகள் இவங்களுக்கு தான் சிரமம். அவங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்க இருப்பு தான் ஸ்டாக்காக இருக்கிறனால அவங்க ஆரம்பத்துலேருந்தே இருப்பு வச்சிருப்பாங்க. ஓடி இருந்தாலும் அந்த ஓடி இது மாதிரி அடைச்சிருவாங்க. கார்பரேட்டை வந்து இப்போ எப்படின்னா டிசைன் வந்து பார்க்கணுன்னு வர்றவங்க கார்பரேட்டுக்கு போவாங்க. கார்பரேட்டில் நிறைய டிசைன் காட்டுவாங்க. நம்ம பார்த்த உடனே எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு வந்துடலாங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் நாங்கள் சிறிய வியாபாரிகள் டிசைன் காமிச்சு பண்ணி கொடுப்போம். ஆனால் அவங்கள்ட்ட போனவொடனே இருக்காங்கன்னா இப்போ ஜிஎஸ்டி அது இதுன்னு எல்லாமே இன்க்ளூடிங் போடுவாங்க. அவங்க வந்து இருப்பு அதிகமாக வச்சிருக்கறனால கஸ்டமர் நிறைய இப்போ உள்ள இளம் தலைமுறையெல்லாம் போனவொடனே டிசைன்ஸ் நிறையா பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து அங்கே போனவொடனே அங்கே நடக்கிற பிஸ்னஸ் நடந்துட்டு தான் இருக்குது.
சார், பெரிய பெரிய கடைகள்லாம் வியாபாரம் வந்து அதிகமாக நடக்குது. அவங்க ஜிஎஸ்டி ஏஎஸ்டி போட்டாலுமே அவங்கள்ட்ட வந்து பதில் பேச முடியாது. அவங்கள்ட்ட அந்த ஜிஎஸ்டி அந்த சேதாரம் கூலி எல்லாம் வாங்கினால் டிசைன்கள் நிறைய வச்சிருக்காங்க. ஜோயாலுக்காசு, பீமாசு, செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸ், எவ்வளவோ கடைகள் இருக்கு மதுரை மாநகரத்தில். அவர்களுக்கு பூராமே வியாபாரம் சூப்பராக இருக்கு, கஸ்டமர்ல இருக்காங்க. நாங்களே ஒரு டீ பீமாஸுக்கு போயிருந்தோம். நான், என் மனைவி, என் மகன், என்னுடைய சம்மந்தி அம்மா. நாங்கள் நகை எடுக்கும் பொழுது வெறும் வெறும் 200 ரூபா கூட குறைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். நாங்கள் ஒன்றும் சொல்லாமல் அங்கே ரூபாயை கொடுத்து விட்டு அந்த பொருளை வாங்கிட்டு வந்தோம். ஒன்ஸ் அப்பான் ஏ டைம், ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னால் அது விலை மிகவும் குறைவாக இருந்தது அந்த டயத்தில். அந்த மாதிரி பெரிய பெரிய கடைகளுக்கு வியாபாரம் நடக்கும் பொழுது விலை ஏற்றத்தினால் சில்லுண்டி வியாபாரிகள் பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறார்கள். வியாபாரமே இல்லை. சிலவர்கள் சொந்த கடை இல்லாமல் வாடகை கடை எடுத்திருப்பார்கள், கடைக்கு சம்பளம் போட்டிருப்பார்கள். அவங்களுடைய பொருளாதார நிலைமையும் பாதிக்கும், தொழிலும் ஸ்தம்பிக்கும். பாமர மக்கள்னால ஒரு ஜாமான் கூட அவங்களால எடுக்க முடியல. இன்னைக்கு ஒரு கிராம் வந்து 16,800 சொன்னோம்னா அரைக்கா பவுன் ஒரு கிராம் என்பது அவங்க ஒரு 2 கிராம்ல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி ஒரு தாயத்தோ ஒரு இது எடுப்போம்னு நினைச்சோம்னா 50,000 ரூபாய். அவங்க விவசாயம் பண்ணி அந்த பொருளாதாரத்தை வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட சக்தியும் இல்லை, பண வசதியும் இல்லை. அவங்க சாதாரண ஒரு ஏழை விவசாயி. அவங்களால் ஒரு அரை கிராம் வாங்கி அந்த குழந்தைக்கு போடுறாப்புல ஆகுது. 2 கிராம் வாங்கக்கூடிய எய்ம் உள்ளவங்க அரை கிராம். விலைவாசி ஏற்றத்தினால் அந்த வியாபாரம் ஸ்தம்பிக்கிறது.
இப்போ இதனால நீங்கள் ஓனர் தங்கம் உங்க ஓனர் பாதிக்கப்படுறீங்களா இல்லை மக்கள் பாதிக்கப்படுறாங்க? இதில் யார் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க?
ரெண்டு பேருமே பாதிக்கப்படுறோம். இதில் வந்து எப்படி சொல்லணும்னா பிஸ்னஸ் முன்னே இருந்த மாதிரி பிஸ்னஸ் நடக்கலை. முன்னாடி ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாதம் மந்த்லி ஒரு 200-300 ரூபா விற்கிற இடத்துல மந்த்லி இப்போ ஒரு பவுன் செயின் விற்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. கஸ்டமரும் ரொம்ப இப்போ பண்ண முடியல. முன்னாடிலாம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஏறாது, எப்போனாலும் போய் வாங்கிக்கிறோம்னு நினைப்பா. இப்போ கோல்டு ஏறுதுன்னொன்னே அந்த மீடியாலையும் இதுலேயும் வருதுல, அதை பார்த்துட்டே மக்கள் வாங்குறவங்க நிறையா இருக்காங்க. அதோட ஏறிடுமே சொல்லி இப்போ கூட ஒரு கஸ்டமர் ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இன்னைக்கு ரேட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க, நாளைக்கு திடீர்னு 1000 ரூபா ஏறிடுமே அப்படிங்கிற ஒரு பயத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இதில் இருக்குது. இந்த கோல்டு வந்து இப்போ நம்ம கையில் இருக்கிறது வந்து இவ்வளவு நாள் ஒரு பவன் 50,000 இருந்தது. இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு பவன் ஒரு பவுனோட இருப்பு வந்து 1,30,000 ரூபாய் ஆயிருச்சு. அப்போ நம்ம கையில இருப்பு வந்து இருக்க இருக்க 2 மடங்கு ஆயிருச்சுன்னு அது வந்து எல்லாருனாலையும் எல்லாம் புழங்க முடியுங்கிற ஒரு இது இருக்கு.
இப்போ நம்ம அந்த மாதிரி பாசிட்டிவாக பார்க்கலாம்.
பாசிட்டிவாக பார்க்கலாம். இது நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. எப்படின்னா 50,000 ரூபாய்க்கு வித்தது இப்போ 1.30 ஆயிருச்சுடா, நான் இடத்துல போட்டிருந்தா கூட அது வந்திருக்குமான்னு தெரியல. இப்படி இருக்கிற சில மிடில் கிளாஸ் மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியாவும் வருது.
ஆனால் ஒரு சில மக்களுக்கு ஐயோ நம்ம அன்னைக்கே வாங்கியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணும்.
ஆனால் அப்படியும் இருக்குது. இருக்கிறப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம கிட்ட இருக்குல்ல, அப்போ நம்ம மடங்கு பல மடங்கு பெருகிருச்சு அப்படிங்கிற 100 ரூபா இருந்துச்சு வச்சுங்களேன், ஒரு கோடி 30 லட்ச ரூபா ஆச்சு.
தங்கம் ஏறுறது ஒரு சைடு சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு சைடு கஷ்டமாவும் இருக்குன்னு சொல்லிட்டு.
கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இங்கே அதான் பெரிய கார்பரேட் நிறுவனத்துக்கு எங்கள் நிறுவனத்துக்கு என்ன வித்தியாசம்னா, பெரிய கார்பரேட் நிறுவனத்தில் ஆல்ரெடி கிரெடிட் இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே வந்து முகத்தை பார்த்து ஒரு 5000 10,000 பேலன்ஸ் கேட்டாலும் கொடுத்து தரோம். அது போக பெர்சன்டேஜும் கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணுறோம் நாங்கள். இங்கே கிராமத்து மக்கள் இங்கே அவசர ஆத்திரத்துக்கு காது குத்து வச்சிருக்கேன், இது வச்சிருக்கேன், நம்ம ஐயாட்ட போனால் பண்ணி கொடுப்பான்னு சொல்லி வர்றாங்க. ஒரு 5000 10,000க்கு பேலன்ஸ் கொடுத்தா நாங்கள் இது கொடுத்து தான் வாங்குறோம். ஏன்னா உள்ளூர்காரவங்க நம்ம வேணுமேனு செஞ்சு தான் அதை மறுப்பு தெரிவிக்க முடியாது. நம்ம எப்படி சொந்தக்கார மாதிரி பழகி இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் இங்கே ஏதோ இந்த பொருளை பிஸ்னஸை உருட்டிட்டு இருக்கோம். இல்லைன்னா அதுவும் பண்ண முடியாது. அந்த கார்பரேட் மாதிரி எங்கனால போட்டோம்னா கண்டிப்பா எங்கனால இது பண்ண முடியாது. இங்க முகம் பார்த்து ஆளை பார்த்து முகத்தை பார்த்து வர்றவங்க தான் கஸ்டமரை ஓடிட்டு இருக்கு. அவளுக்கும் மற்ற ஒரு 10 இடத்துல 20 இடத்துல நம்ம பார்க்கல, நான் அவளுக்கே அந்த வித்தியாசம் தெரியும். எங்க வாங்கின விட நமக்கு ரேட்டு கம்மியா இருக்குன்றது அவளுக்கு பார்ப்பாங்க. பெரிய கடைக்கு போனால் டிசைன் பார்க்கலாம். எங்க கிட்ட வந்தால் நாங்கள் பெர்சன்டேஜ் கம்மி பண்ணி எங்கனால முடிஞ்சதை கம்மி பண்ணி கொடுப்போம். அவ்வளோதான்.
சாமானிய மக்களால் ஜாமானே வாங்க முடியவில்லை.
ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி சம்பளத்தை ஏதாவது உயர்த்த வாய்ப்பு இருந்தா?
இதற்கு கவர்மெண்ட் ஒத்துழைப்பு கொடுத்து விலை குறைத்து தந்தால் வியாபாரம் நல்ல விதமாக இருக்கும். தங்க நகை வியாபாரிகளும் நல்லா இருப்பாங்க. பொதுமக்களும் வியாபாரத்தை சிறப்பாக செய்வார். கல்யாணம் நடக்கிறவங்க இனிமே அவங்க வந்து 10 பவுன்ல போடணும்னு சொன்னா 5 பவுன் தான் அவங்களால போட முடியும். 5 பவுன் போடணும்னு சொன்னா 2 பவுன் தான் போட முடியும். ஏன்னா தங்க விலை ஏற்றதுனால உண்மையிலே அவங்களால பொருளாதாரம் போட முடியாது. ஒன்னே எடுத்துக்க, உனக்கு வேணா ஒரு மோட்டர் பைக் வாங்கி தரேன், தங்கத்தினால எங்களால ஜாமான் வாங்கி கொடுக்க முடியாது, வெள்ளியும் வாங்கி கொடுக்க முடியாது. நீ என்னுடைய மகளை வச்சு காப்பாத்துறதுக்கு என்னுடைய சந்தோஷத்துக்காக ஒரு பைக் வாங்கி தரேன், அதை வச்சு என் மகளை காப்பாத்திக்க. சார், தங்கத்துல முதலீடு பண்ணேன்னா அவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா வாசி ஏத்த இறக்கத்துல ஆன்லைன்லயும் போறாங்க. அதனால எங்க தங்க வியாபாரிகள் ஆன்லைன்ல போய் ரொம்ப பேர் வீடு வாசல் சொத்து சுகத்தை இழந்து கஷ்டப்படுகிறார்கள். எங்க சமுதாய மக்களுமே ஏற்கனவே உள்ள தங்க வச்சிருக்கிறவங்க பூராமே ஆர்டினரி தங்கம் தான் வச்சிருப்பாங்க. 916ங்கிறது இப்போ ஒரு 10 வருஷமா தான். 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பூரா சாதா தங்கம் வச்சிருப்பாங்க. அப்படியே வீட்டில் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு சக்திக்கு தகுந்தாப்புல வச்சு அந்த பொருளாதாரத்தை அந்த பிள்ளைகளுக்கு, பேரனுக்கு, பேத்திகளுக்காண்டி வைத்திருப்பார்கள்.